இது குரலோவியத்தின் ஆறாம் பதிவு. முதல் பாகமாக இந்த கவிதை கிட்டத்தட்ட ஒரு ஹைக்கூ கவிதை மாதிரி தான். இதில் எழுத்துக்கள், வார்த்தைகள் போன்ற வழக்கமான வெளிப்பாட்டு வடிவங்கள் இல்லைனாலும் அவள் என்ற அந்த ஒரு வார்த்தையே ஒரு ஆழ்ந்த அர்த்தத்தை குறிக்கும். இப்போது மற்றவங்க பார்வைக்கு ஒரு பெண் எப்படி வேணாலும் தெரியலாம், ஆனால் அந்த பெண்ணோட உள் மனசுக்கு மட்டும்தான் தெரியும் அவள் யார் என்று. அப்படி பார்க்க போனால் இவ்வுலகில் ஒவ்வொரு பெண்ணும் ஒரு அழகிய ஹைக்கூ கவிதை தான். எழுத்துக்கள் இல்லை, வார்த்தைகள் இல்லை, அர்த்தங்கள் இல்லை, துளி காதலும் இல்லை, இருந்தாலும் அழகிய ஹைக்கூ அவள்.
இது ஒருதலை காதலா இல்லை ஒரு சிறு பனித்துளியா? எனக்கும் சரி அவளுக்கும் சரி ஒரு சின்ன அறிமுகம் கூட கிடையாது. தினமும் நான் பார்க்குறேன், அவங்க பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு சின்ன நம்பிக்கை. முழுசாக என் மனசில் பதிஞ்ச அவங்க உருவமும் சரி அவங்க நினைவுகளும் சரி எனக்கு மட்டும் கேட்குற ஒரு மௌன ராகம். அழகு அழகு பேரழகு நடை பயிலும் அழகோவியம். அதிசயம் காணும் ஒவ்வொரு கணமும் அவள் அதிசயம். தரை தீண்டா வான்மழையின் முதல் துளி ஒளிரும் வெண்முத்து அழகெனில் உந்தன் செவியில் கதைபேச கம்மலாக ஒட்டிக்கொள்வது புவனம் காணா பேரழகு. கண்களில் சிறு நீர்த்தேக்கம், விழிகளில் கோபம், பளிங்கு முகத்தில் சிறு சோகம். சோகமும் அழகென கண்டேன் இன்று உன்னிடம். மழை பெய்த அறிகுறியாக தெளிந்த வான்முகமாக ஒப்பனையற்ற நின் அழகிய முகம் யாரும் கண்டிராத முதல் மூன்றாம் பிறை தொடக்கம். மலரின் இதழை இதமாய் தீண்டும் அதிகாலை பனித்துளியாக மெல்ல தீண்டிச் செல்கிறாய் உன் நுனி நாவினால் நின் அழகிய இதழ்களை. கூட்டுக் களவாணிகள்தான் உந்தன் செவிகளும் உந்தன் கற்றை கூந்தலும். உந்தன் கரம் தீண்டவே சிகை கொண்ட சிறைதனை கன்னமிடுகின்றன அவ்வப்போது. சட்டென மின்னிய மின்னல் வெட்டாக ஒரு கணம் கூட காணவில்லை உன்னிடம் நான் ஒரு சிறு புன்னகை. சில நொடிகளில் வாழ்ந்திடும் வானவில்லாக அவளும் மறைந்து போனாள் ஏதும் தடமின்றி.